இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கணக்கு, A ஒரு வேலையை ஆறு நாட்களிலும் B அதே வேலையை ஒன்பது நாட்களிலும் செய்ய முடியும். இருவரும் சேர்ந்து வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஒரு வேலையை A செஞ்சால் ஆறு நாள் ஆகுது. அந்த ஆறை அப்படியே நம்ம தலைகீழாக எழுதி பின்னமாக மாற்றிக்கணும். ஸோ A ஈக்குவல் டு ஒன்று பை ஆறு. அதாவது A ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலையினுடைய அளவு ஒன்று பை ஆறு. இதே போல் பிக்கும் நம்ம மாற்றிக்கணும். B ஒன்பது நாளில் முடிப்பாங்க. ஸோ ஒன்று பை ஒன்பது. இந்த பின்னத்தில் கீழே இருக்கக்கூடிய பகுதி எண்கள் சமமாக இல்லை. ஸோ சமமாக மாற்றுறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னா, மேலையும் கீழையும் இங்கே மூணால் பெருக்கிக்கிறேன், இங்கே ரெண்டால் பெருக்கிக்கிறேன். இங்கே ஓர் மூணு மூணு, இங்கே ஆறு மூணு பதினெட்டு, இங்கே ஓர் ரெண்டு ரெண்டு, இங்கே ஒன்பத்து ரெண்டு பதினெட்டு. இப்போ நான் கீழே ரெண்டுத்துலேயுமே பதினெட்டு அப்படின்னு கொண்டுட்டு வந்துட்டேன். நான் ஏன் பதினெட்டுன்னு முடிவு பண்ணினேன் அப்படின்னா, ஆறுக்கும் ஒன்பதுக்கும் எல்சிஎம் கண்டுபிடிச்சு பாருங்க. இங்கே மூணு, அப்போ இங்கே ரெண்டு மூணு ஆறு, மூணு மூணு ஒன்பது. இது எல்லாத்தையும் பெருக்கி பார்த்தா நமக்கு கிடைக்கக்கூடியது பதினெட்டு. ஸோ அதனால தான் நான் இங்கே கீழே பதினெட்டு அப்படின்னு கொண்டுட்டு வந்தேன். இப்போ என்ன பண்ண போகிறாங்க? இருவரும் சேர்ந்து வேலை பார்க்க போகிறாங்க. அப்போது ஏயும் பியையும் நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும். இங்கே இருக்கக்கூடிய மூணு பை பதினெட்டையும் ரெண்டு பை பதினெட்டையும் நம்ம கூட்டணும். கீழே ரெண்டுத்துலேயுமே பதினெட்டு தான் இருக்குது. ஸோ மேலே இருக்கிறத கூட்டுனா அஞ்சு பை பதினெட்டு. அப்போ ஏயும் பியும் ஒரு நாளில் செய்யக்கூடிய வேலை அஞ்சு பை பதினெட்டு. அப்போ அந்த வேலை முடியக்கூடிய நாட்களை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு பை பதினெட்டை தலைகீழாக நாம் எழுதிக்கணும். அப்போ அஞ்சு பை பதினெட்டை தலைகீழாக எழுதுனா பதினெட்டு பை அஞ்சு. அப்போ பதினெட்டை அஞ்சால் வகுக்கணும். ஐ மூணு பதினஞ்சு, பாக்கி எவ்வளவு இருக்குது? மூணு இருக்குது. ஸோ அதை ஐந்தால் வகுக்க முடியாது. அதனால் மூணு மூணு பை ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். சில சமயத்தில் புள்ளி வைத்த நம்பரில் கூட ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. அப்படி புள்ளி வைத்த நம்பராக இருந்தால் பதினெட்டை அஞ்சால் வகுக்கும்போது மூவஞ்சு பதினஞ்சு, பாக்கி மூணு, புள்ளி வச்சு சைபர் சேர்த்துக்கிட்டா முப்பது, ஐயாறு முப்பது. ஸோ மூணு புள்ளி ஆறு நாட்கள் அப்படிங்கிறதும் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.